ஆ சொல்லுண்ணா, என்ன சொல்கிற? ம் சரி வாரேன். டேய் எங்கடா இருக்க? நான் ஊருக்கு வந்துட்டேன்.
தென்னாட்டு தேசத்துல வாழுங்கூட்டம் வாழுங்கூட்டம் உழவாடுங்கூட்டம் ஓனண்டோடும் சேத்துக்குள்ள பாடுங்கூட்டம் பாடுங்கூட்டம் வித போடுங்கூட்டம் பாடுங்கூட்டம் பயிராடும் கூட்டம். பரணி யாரு பாயு பூமி காளமாட அவன்தான் சாமி. ஓ ஏற பூட்டி மாற தட்டி கொலவ போடுவோம், ஏத்தோள சிலுப்பி புழுதி கிளப்ப ஆட்டம் ஆடுவோம். எங்க பாட்டம் பூட்டம் பட்ட பாட்ட கதையா பேசணும், எங்க பழியும் வலியும் வஞ்சம் சேர்க்க பகையா மாறணும், ஓ பகையா மாறணும்.
முத்து சொல்கிறது வச்சு பார்த்தா நடந்தது சின்ன விஷயம் கிடையாதுன்னு மட்டும் நல்லா தெரியுது. இதில் ஒரு பொண்ணு வேற சம்மந்தப்பட்டிருக்கா. அந்த பொண்ணுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்ல மாட்டேங்கிறான். மேற்க உள்ள காட்டில் எதையோ பார்த்து அலறடிச்சு ஓடி வந்திருக்கான். அதிலிருந்து ஏதோ அவன் பின்தொடருதுன்னு சொல்கிறான். இந்த கதை இதோட முடிய போகிறது இல்லை. இதுக்கப்புறம்தான் நிறைய உண்மை வெளியே வரப்போகுது.
சதியாடும் ஊருக்குள்ள மதி தேடும் கோயிலுக்குள்ள பதிலாக வந்த சாமி துணையாக நின்ன சாமி.
என்ன நடந்தாலும் முத்துவை இதிலிருந்து வெளியே கொண்டு வந்தே ஆகணும்.
கதிரா.